தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தானியேல் இணைப்பு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 3, இறை திருவசனம் 38. கடவுளே, நீர் என்னை நினைவு கூர்ந்தீர். உம்மேல் அன்பு கூர்பவர்களை நீர் கைவிடுவதில்லை. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. பெரியவராய், நன்மைகள் நிறைந்தவராய், அளவு கடந்த விதத்தில் எங்களை அன்பு செய்பவராயிருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களோடு இருந்து எங்களோடு பயணித்து நன்மைகள் பல செய்து ஆசீரை அளித்த உமது மாபெரும் கிருபைக்காக, ஆசீருக்காக, அருட்கொடைகளுக்காக நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். மாட்சிமைக்கு மிகுந்தவராய், வரங்கள் பல பொழிந்தவராய் இருக்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழுகின்றோம்.
அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்கள் வாழ்வில் செய்து நம்பிக்கையில் நிலைத்திருக்க எங்களை அழைத்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலாக பல்வேறு நலன்களை அள்ளித்தந்த அன்பு இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளின் இறுதி வேளையில் உம் பாதத்தில் எங்களை அமர வைத்து இந்த அகில உலகத்தை, எங்களை, எங்களது தனிப்பட்ட வாழ்வை உம் கரங்களில் அர்ப்பணிக்க ஒன்று கூட்டிய உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்று கூறி உமது வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி வருகிறீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிறேன் என்று இறை வார்த்தைக்கிணங்க அன்பு தகப்பனே, எங்கள் வாழ்வின் வழியாய் ஒளியாய் உண்மையாய் உயிராயிருந்து அளவு கடந்த விதத்தில் நேசித்து வருகிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த வறட்சியுற்ற பூமியை குளிர்வித்து பல்வேறு இடங்களில் மழையை பெய்வித்து வருகின்ற உமது மாபெரும் கிருபைக்காக நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடவுளே, நீர் என்னை நினைவு கூர்ந்தீர், உன்மேல் அன்பு கூர்பவர்களை நீர் கைவிடுவதில்லை என்ற இந்த வார்த்தைக்கிணங்க எங்களை நினைவு கூர்ந்து அன்பு செய்து வருகின்ற இறைவா, உமது அன்பின் அகலத்தை, நீளத்தை, உயரத்தை யாராலும் அளக்கவோ எதுவும் செய்ய இயலாது. அத்தகைய அன்பை, பேரன்பை எங்கள் மீது பொழிகிறீர். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ ஒரு நாளும் நிலை சாயாது. என் சமாதான உடன்படிக்கையை உன்மேல் நிறுத்துவேன் என்று கூறி உமது பேரன்பை இரக்கத்தை பொழிந்து வருகின்ற இறைவா, சிறப்பாக இதோ இந்த இரவை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். உமது பேரன்பு எங்களுக்கு இந்த இரவு வேளையிலே பறக்கும் பறவையைப் போல பாதுகாக்கும் கவசமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கின்றோம். அன்பு தகப்பனை இறைவா, சிரம் தாழ்த்தி உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். எங்களை முழுவதும் காணிக்கையாக்குகின்றோம். இந்த இரவிலே தனிப்பட்ட விதத்திலே எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள் யாராவது இந்த நேரம் எமக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டு இருப்பவர்கள் என அனைவரையும் பெயர் பெயராக சொல்லி உமது நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அனைவருக்கும் இந்த இரவு ஆசிரையும் அருளையும் இரக்கத்தையும் அள்ளித்தருகின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.